வணக்கம். குறள்: சிறு படையான் செல்லிடம் சேரின் ஒரு படையான் ஊக்கம் அழிந்துவிடும். சிறு படையான் சிறிய படையை உடையவன், செல்லிடம் செல்லும் இடம் அல்லது தகுந்த இடம், சேரின் அப்படின்னா சேர்ந்தால், ஒரு படையான் ஒரு படையான் அப்படின்னா ஒருன்னா பெரிய, படையான் அப்படின்னா படையை உடையவன், ஊக்கம் ஊக்கம்னா உறுதி, அதாவது திடம், உறுதித்தன்மை, நம்பகத்தன்மை, ஊக்கம் அழிந்து விடும். அழிந்து விடும்னா அவன் இழந்து விடுவான், அவன்கிட்ட இருந்து அது விலகிவிடும். அதாவது வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சிறிய படை உடையவனாக இருந்தாலும் அவன்கிட்ட வந்து சிறிதளவு தான் படை இருக்கு, அதை வச்சு அவன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. இருந்தாலும் சரியான இடம், அவனுக்கு தகுந்த இடம் அமைந்து விட்டால், கிடைச்சிருச்சுன்னா பெரும் படையா பெரிய படை உடையவன் இருக்கான் பாத்தீங்களா, அவனோட உறுதி வந்து அவனுகிட்ட இருந்து இயல்பாவே அழிந்து விடும் அல்லது இழந்து விடுவான். பெரிய படையுடையவனோட உறுதி வந்து இவனோட தகுந்த இடத்தை பார்த்த உடனே அவனோட உறுதித்தன்மை வந்து அழிந்து போயிடும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்ல வராரு. மறுபடியும் ஒரு தடவை குறளை பார்ப்போம். சிறு படையான் செல்லிடம் சேரின் ஒரு படையான் ஊக்கம் அழிந்து விடும். நன்றி, வணக்கம்.